ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு புதிதாக வந்துள்ள ரோஸ் பூக்களை பார்க்கலாங்க. இந்த பூ ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் கலந்த கலரில் இருக்குங்க. மிகுந்த நறுமணம் உள்ளதாகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. நேற்று கத்திரி செடியில் உள்ள பூச்சிகளை அழித்த விதத்தை என்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. பாருங்கள், இந்த மாதிரி செம்மண் சிறிது எடுத்துக்கொண்டு பட்டைப்பொடி சிறிது மிக்ஸ் செய்து பேஸ்ட்டு பதத்தில் நன்றாக கலந்து கொண்டு பூச்சி தாக்குதல் உள்ள இலைகளின் பின்னால் நன்றாக பூசிவிட வேண்டுங்க. ஒரு ஸ்பூன் பட்டை பொடியை ஒரு லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆறியவுடன் இரண்டு லிட்டர் தண்ணீரில் கலந்து செடிகளுக்கு கூட தெளித்து விடணுங்க. மண்ணுக்கு கூட ஊற்றணுங்க. அப்போது செடிகளின் எறும்புகள் வராமல் கூட தடுக்கலாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.